எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சொந்தமாக வீடு கட்டும்போது இல்லைன்னா வீடு வாங்கும்போது அதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களை நம்ம முக்கியமாக கவனிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போது இருக்கும் வாழ்க்கை சூழலை வந்து ரொம்ப சிரமம் கிடைக்கிறது. சிரமத்துக்கு இடையில தான் நம்ம பணத்தை சேமித்து வைக்கிறோம். அப்படி சேமித்து வச்ச பணத்து மூலமாக நம்ம ஒரு இடம் வாங்குறோம்னா இல்லை வீடு வாங்குறோம்னா அது என்னென்ன இருக்கணும் அப்படின்னு நம்ம கவனிக்கணும். அதில் அதாவது முக்கியமான விஷயங்களை கவனிக்க வேண்டும் என்பதை சென்னை பெருநகர்ச்சி குழுமம் தெரிவிச்சிருக்கு. அந்த தொகுப்பை நான் இப்போ சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மனையை விற்பவருக்கு அந்த சொத்துல வந்து உரிமை இருக்குதா அப்படின்ற ஆவணங்களை வந்து தகுந்த விதத்தில் சோதிச்சு அறியணும். ஓகேங்களா? ரெண்டாவதா பார்த்தோன்னா, வாங்கப்படும் வீட்டு மனைக்கான உட்பிரிவு வரைபடமானது சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தால் அங்கீகரிக்கப்பட அங்கீகாரம் அளிக்கப்பட்டு உள்ளாட்சி மன்றத்தோட ஒப்புதலும் பெறப்பட்டுள்ளதா அப்படின்னு கவனிக்கணும். அடுத்ததை பார்த்தோம்னா, சம்மந்தப்பட்ட வீட்டு மனை பிரிவில் வந்து அமைக்கப்பட்டுள்ள சாலைகள் மற்றும் பூங்காவிற்காக ஒதுக்கப்பட்ட பகுதிகளை வந்து உள்ளாட்சி மன்றத்திற்கு தான பத்திரம் மூலம் ஒப்படைப்பு செய்யப்பட்டுள்ளதா அப்படிங்கிறதையும் நம்ம சரி பார்க்கணும். ஃபோர்த்து பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, குறிப்பிட்ட மனையோட போக்குவரத்து வசதிக்காக அமைக்கப்பட்ட அணுகுபாதை வந்து உள்ளாட்சி மன்றத்தால பராமரிக்கப்பட்டு வருதா இல்லைன்னா உள்ளாட்சி மன்றத்தோட வசம் ஒப்படைப்பு செய்யப்பட்டுள்ளதா அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். அதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா, திட்ட அனுமதி பெற விண்ணப்பிக்கும் வரைபடமானது பெருநகர வளர்ச்சி கட்டுப்பாட்டு விதிகளுக்கு ஏற்றதாக இருக்கிறதா அப்படின்னு உறுதி செஞ்சுக்கணும். திட்ட அனுமதி பெற விண்ணப்பிக்கும் போது அதனுடைய எல்லா விதமான ஆவணங்கள், சான்றுகளும் ஆவணங்கள் மற்றும் சான்றிதழ்களை கச்சிதமாக இணைக்கப்பட்டுள்ளமா, கச்சிதமாக சேர்த்து வச்சிருக்கோமா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். பரிசீலித்து வச்சுட்டோன்னு வச்சிங்களேன், சிக்கல்களை தவிர்த்தலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, சென்னை பெருநகராட்சி வளர்ச்சி குழுமத்தில் வந்து திட்ட அனுமதி பெறுவதோடு மட்டுமல்லாமல் சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி மன்றத்திடமும் கட்டிடம் க கட்டப்படுவதற்கான உரிமமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீடு வாங்கும் போதோ இடம் வாங்கும் போதோ ரொம்ப ஜாக்கிரதையாக வாங்குங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம். அதனால் நல்லபடியாக ஈசி போட்டு பார்க்கறதுக்குள்ள கொஞ்சம் இல்லைன்னா ஏதாவது ஒரு வக்கீல் வச்சு அட்வைஸ் கேட்டு என்னென்ன பண்ணணுங்கிறத ப்ராப்பராக பண்ணி அந்த இடத்த வாங்குங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.